சூர்யா ஹாஸ்பிட்டல்லேருந்து நல்லபடியாக வந்துன்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு தெரிவிச்சிருங்க. உன்னால தாண்டி இவ்வளவு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலை விட்டு அடித்து துரத்திடுறாங்க. நந்தினி கவலையோடு வந்த உடனே பார்த்தீங்கன்னா கோவிலில் பார்க்குறாங்க. கோவிலில் அவருக்காக பார்த்தீங்கன்னா தீச்சீட்டு எடுக்கிறாங்க. இந்த முயற்சி இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விவேக்கோட ஒய்ஃபுக்கு தெரிஞ்சிருக்கு. அதாவது ஹாஸ்பிட்டலில் மருந்து மாத்திரை வாங்கிட்டு வர வழிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நந்தினியை அடித்து துரத்திடுவாங்க. இப்போ சூர்யாவோட அப்பா வந்து இந்த மாதிரி கேட்கவும், உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதா, ஒரு நல்ல எண்ணத்துல தானே அந்த பொண்ணு இப்படி பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ உடனடியாக பார்த்தீங்கன்னா நம்ம விவேக்கோட ஒய்ஃபுக்கு கால் பண்ணி, நீ எங்கே இருந்தாலும் நான் சொல்கிறத பதட்டப்படாமல் கேளுமா, சூர்யாவுக்கு இந்த மாதிரி சீரியஸாக இருக்குது, நீ இங்கே வர வேணாம், நான் பார்த்துக்கிறேன், பட் நீ வந்து நந்தினியை தேடி வந்து நந்தினி இருக்கிற இடத்துக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் அவளும் ரெகுலராக போகிற இடம் ஒன்று இருக்குது கோவில், அந்த இடத்துக்கு நான் போயிட்டு நந்தினியை பார்த்துக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன உடனே நம்ம அப்போ தான் சூர்யா அவங்க அப்பாவுக்கு மனசே வருதுங்க. ஸோ இதுக்கும் வந்து நம்ம நந்தினிக்கும் காரணமே கிடையாது, இல்லை எல்லாத்துக்கும் காரணம் நம்ம அர்ச்சனா தான். அர்ச்சனா வந்து ஒரு வேலைக்காரியை வச்சிருக்கா இல்லையா, அந்த திருட்டு அந்த திருட்டு தாங்க இது இவ்வளோ வேலையும் பண்ணுது. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாலில் ஒரு மருந்தை கலந்து கொடுக்குறாங்க. ஏற்கனவே சொல்லிடுறாங்க உயிருக்கு பிரச்சனை ஆகாது, கண்டிப்பாக வந்து வாந்தி பேதின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற மாதிரி ஆகும்னு சொல்லிட்டு. பட் இப்போ டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உயிருக்கே பெரிய பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் தாய் பாசம் விட்டு போகாதுன்றதுனால சுந்தரவல்லிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க பையன் மேலே ரொம்ப பாசம் அதிகமாயிடுது. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் வந்து என் பையன் திரும்பி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேண்டிகிட்டே இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் போது கோயிலில் போயிட்டு தீச்சட்டி எடுத்துட்டு இருக்காங்க நம்ம நந்தினி. சூர்யாவும் நந்தினியும் சேர்ந்து வாழணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். அண்ட் அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.